இன்றைய ராசிபலன் மேஷம் முதல் மீனம் வரை. மேஷம், திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களின் சம்மதத்துடன் பூர்வீக வீட்டை சீரமைத்து விரிவுபடுத்துவீர்கள். பிள்ளைகளை பொறுப்பாக வளர்க்க எண்ணுவீர்கள். வியாபாரம் சிறக்கும். அலுவலகத்தில் மேலதிகாரி நேசக்கரம் நீட்டுவார். ரிஷபம், புது நண்பர்கள் அறிமுகமாவார்கள். தம்பதிக்குள் நெருக்கம் கூடும். வாகன பழுதுகள் நீங்கும். கடனாக கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரரின் ஆலோசனை கேட்டு செயல்படவும். அலுவலகத்தில் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மிதுனம், எதிலும் அவசரம் காட்டாமல் நிதானமாக செயல்படவும். பூர்வீக வீட்டை சீரமைக்க முயற்சிப்பீர்கள். குடும்பத்தில் பெரியவர்களின் அறிவுரை ஏற்பது நல்லது. வியாபாரத்தில் பழைய சரக்குகள் தேங்கும். அலுவலகத்தில் அடுத்தவர் விஷயத்தில் தலையிடாதீர்கள். கடகம், எவ்வளவு பணம் வந்தாலும் செலவான காலம் மாறி தற்போது சேமிப்பீர்கள். தாய்வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வியாபாரத்தில் போட்டிகளை தவிர்ப்பீர்கள். பங்குதாரர்களை அனுசரித்து நடக்கவும். அலுவலகத்தில் தேடிய முக்கிய ஆவணங்கள் தென்படும். சிம்மம், தடைப்பட்ட காரியங்கள் முடிவுக்கு வரும். தாய்வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டு. பிள்ளைகளின் சாதனைகளால் பெருமை அடைவீர்கள். வியாபார ரீதியாக விஐபிகளை சந்திப்பீர்கள். புதிய யுக்திகளை கையாண்டு வாடிக்கையாளர்களை கவருவீர்கள். உத்தியோகம் சிறக்கும். கன்னி, கடந்த கால சுகமான அனுபவங்களை நினைத்து மனதில் சந்தோஷம் பொங்கும். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். அலுவலக பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். வியாபாரம் சூடுபிடிக்கும். பங்குதாரர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். துலாம், மன நிம்மதியுடன் காணப்படுவீர்கள். உடல்நலம் சீராக இருக்கும். பிள்ளைகளால் நிம்மதி உண்டு. கொஞ்சம் செலவு இருக்கும். வியாபார போட்டிகளை சமாளிப்பீர்கள். பயணங்கள் அலைச்சல் தரும். அலுவலகத்தில் தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருக்க பழகிக்கொள்ளவும். விருச்சிகம், வெளிவட்டாரத்தில் மதிப்பு உயரும். பெரிய பதவிக்கு உங்கள் பெயர் பரிந்துரைக்கப்படும். தாயாரின் ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்களை பேசி சமாளிப்பீர்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது. தனுசு, பிள்ளைகள் படிப்பு தொடர்பாக அலைச்சல் இருக்கும். திட்டமிட்ட பணிகளை முடிக்க முடியாமல் திணறுவீர்கள். வியாபாரத்தில் ஓரளவு லாபம் கிட்டும். பணியாட்களிடம் அன்பாக நடந்து கொள்வது நல்லது. அலுவலகத்தில் பணிகளை முடிக்க போராடுவீர்கள். மகரம், சொந்த ஊரில் மதிக்கப்படுவீர்கள். கௌரவ பதவிகள் தேடி வரும். உடன் பிறந்தவர்களிடம் இருந்த மனத்தாங்கல்கள் நீங்கும். ஷேர் கமிஷன் வகைகளில் பணம் வரும். வியாபாரத்தில் யாருக்கும் எந்தவித உறுதிமொழியும் தர வேண்டாம். உத்தியோகம் சிறக்கும். கும்பம், எதிர்பார்த்திருந்த பணம் கைக்கு வருவதால் மன நிம்மதி கிட்டும். மனைவி வழியில் மதிப்பு உயரும். தாயாரின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். ஆன்மீகத்தில் ஈடுபாடு கூடும். வியாபாரத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். அலுவலகத்தில் புதிய பதவிக்கு பரிந்துரைக்கப்படுவீர்கள். மீனம், உறவினர்களுடன் இருந்த பிரச்சனைகளை பேசி தீர்ப்பீர்கள். தம்பதிக்குள் நெருக்கம் கூடும். கையில் பணம் புரளும். வியாபாரத்தில் பணியாட்களின் ஆதரவு உண்டு. போட்டிகள் குறையும். பங்குதாரர்களை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அலுவலகத்தில் அமைதி காக்க வேண்டும்.